ஆகுமா ஆகாதா?
இப்போ எங்கள் அண்ணனுக்கு ஜோசியம் பார்க்க போகிறோம்.
நடக்குமா நடக்காதா?
புளி எலி புளி எலி.
கல்யாணம் ஆகுமா ஆகாதா? அவ்வளோதான்.
ஐயா அப்பா.
இந்த எடுப்போங்க. ம்,
பேர் என்ன ராஜா?
பேர் வந்து முனீஷ்,
முனீசா,
முனீஸ்வரன்.
முனீஸ்வரர். ஏ ராசி பாப்பமா, கை ராசி பாப்பமா? கை ரேகனா
எலி ஜோசியம்டா.
எலி ஜோசியமா?
எலி எலி எடுக்கும்.
இருந்த வரேன்.
கை ரேகனா தம்பி வாழ்க்கை லைஃபு தெரிஞ்சுக்கலாம்.
முன்னெல்லாம் கிளி ஜோசியம் தான் பார்த்துருக்கோம். இப்போ தான் முதல்ல முத எலி ஜோசியம் பார்க்குறோம்.
வாழ்க்கைப்பா எதையோ பாருங்க, இந்தாங்க பாருங்க. இது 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 என்னது?
இதுக்கு எலி வந்து எடுக்கும், அதில் சாய்படம் இருக்குன்னு சொல்லுவோம்.
சரி, எலி வந்து எடுக்க சொல்லுங்க, எடுக்க சொல்லுங்க.
ஐம்பது ரூபா. கையில் பார்த்தீங்கன்னா வாழ்க்கை லைஃபு, மனைவி லைஃபு, தொழில் லைஃபு எல்லாம் சொல்லுவோம்.
வாழ்க்கையில இப்ப எல்லாத்தையும் எல்லாத்தையும் பார்ப்போம், ரெண்டையுமே பார்ப்போம், எடுங்க.
பேர் முனீசா, முனீஸ்வரன்.
ஆ, முனீஸ்வரன்.
ஐயா முனீஸ்வரனுக்கு யோகம் இருக்கா, ராசி இருக்கா, அதிர்ஷ்டம் இருக்காப்பா?
கல்யாணம் எலி வந்து எடுக்குதுடா, முன்னாடி கிளி வந்து எடுத்துச்சு.
முன்னாடி கிளி எடுத்திருக்கு, இப்போதான் முத முறையா எலி எடுக்குது.
ஐயா முனீஸ்வரனுக்கு தொட்டில் நடக்குமா?
அதுக்கு சாப்பாடு போட்டியெல்லாம் இல்லையா? எலி எடுக்காம வேற எங்கேயோ போயிட்டு இருக்கு.
அதுதான் சாப்பாடு ஐயோ, அது ஃபர்ஸ்ட் ட்ரெயின் பண்ணலாம் சரியா?
அதுக்கு சாப்பாடு சரியா கொடுக்கல, ஒழுங்கா ட்ரெயின் பண்ணலாம்னு நினைக்கிறேன் நீங்க. ஆ, சூப்பரா எடுக்குமா?
எல்லாம் சூப்பராக இருக்கும், வார்டு நடக்கும். முனீஸ்வரனுக்கு தெண்ட கரகம் தோஷம் தொல்லை விலகுதான், நல்லது நடக்கா.
ட்ரெயின் பண்ணலாம்.
பாவம், அதை போட்டு கொடுமைப்படுத்துறியான்னு நினைக்கிறேன்.
அதனால
ஃபுல்லா எடுத்தியா? நான் தர்றேனா இல்லையாடா? அந்த சீட்டு தானா?
அதே தான் எடுத்து கையில் கொடுக்குது.
அதுக்கு வந்து பிஸ்கட்டுக்காண்டி தான் வந்து அதை எடுத்து கையில கொடுக்குது.
ஆ தம்பி மனசில் நிறைய ஆசை இருக்கப்பா.
ம், சரி, என்ன சொல்லுதுன்னு பாருங்க. அப்படியா?
ஆ மற்றவங்க பணம் மேலே பொருள் மேலே ஆசை இல்லை.
ஆ,
யார் சொல்லும் கேட்க மாட்டியா கண்ணா?
அச்சி ஆத்தே
ஏ அப்பா,
உன் ஐடியா, உன் யோசனை, உன் புத்தியில தான் போவேன். அம்மா ஆமாம், அம்மா வந்தால் ஒரு வேஷம் போடுவேன், அப்பா வந்தால் ஒரு நடிப்பே நடிச்சிருவேன், பிறண்ட கண்ட ஒரு பேச்சு பேசுவேன்.
மேல மேல. ஆ
நட்டிப்புக்காரனா நீ?
உன் விஷயத்தில் கரெக்டாக இருப்பேன்.
ஆ சரி.
கண்டம் கரகலாம் இல்லை, ஆயுசு சீர்க்க இருக்குது.
ஆ சரி.
பத்து பத்து பேசுவேன், கள்ளம் காடலாமல் பத்து பத்து யார்கிட்டையும் பேசுவேன், பழகுவேன்.
ஆ ஆ ஆ வாயால கேட்ட பேரு.
வாயால தான் கெட்ட பேர்.
ஆ
ஆமாம், உள்ளத்தில் வஞ்சனம் இல்லை.
ம், ஆமா ஆமா, கரெக்டு தான்.
சரி.
அடுத்தவங்களை கெடுக்கணும், அழிக்கணும், வஞ்சிக்கணும் என்ன இல்லை. போட்டி உன் ராசிக்கு போகாம போட மாட்டோம், போட்டி போட்டு வாழணும்னு அதிர்ஷ்டம் இருக்குது, நடக்கும்.
ஆ
லைஃப் ஃபியூச்சர்லாம் பொறுமையாக இருக்கும்.
ஆ
கொஞ்சம் பெரியவங்க சொல்ல அனுசரிச்சுக்கோ, காலத்தில் நல்லா இருப்பேன்.
ஆ நான் ஏதோ உங்களுக்கு சொல்லி கொடு நான் ஏதோ சொல்லி கொடுத்து பேசுற மாதிரி வீடியோ பாக்குறோம்னு நினைச்சுக்க போறாங்க.
ஐயா, பொண்ணு கிடைக்குமா கிடைக்காதா?
சீராக
ஏன்னா விநாயகர் போட்டா வந்திருக்கு, கல்யாணம் நடக்காது.
என்ன அப்ப கடைசி வரைக்கும் கடைசி வரைக்கும் கல்யாணம் நடக்காது. கெட்ட பிரம்மச்சாரி
ரெண்டு பொண்டாட்டி, பிள்ளையாருக்கு ரெண்டு பொண்டாட்டி.
ரெண்டு பொண்டாட்டியா? அது வந்து நார்த்ல, சவுத்துல நம்ம தமிழ்நாட்டுல ஒரு இதான
ஆ ஆ பிள்ளையார் பிள்ளையார் பிள்ளையார்
பிரம்மச்சாரி.
பிரம்மச்சாரிடா.
ஆமா அண்ணா, வாழ்க்கை மறந்துரு, கல்யாணங்கிற எண்ணத்தை மறந்துரு.
அச்சே. சரி சரி, கயிறு பாருங்க.
பிள்ளையார் இருந்திருக்காரு, நல்லதுதான், கெடுதல் இல்லை, ஆயுசு நல்லா இருக்கும்.
சரி சரி சரி. இதெல்லாம் இதெல்லாம் பேசிக்கா நம்ம நம்புறதே கிடையாது.
அவ்வளவுதான், கல்யாணத்தை மறந்துரு.
சரி, ஏதோ டைம் பாஸுக்கு பார்ப்போம். கையை பாருங்க.
அன்னரேகை, தனரேகை, ஆயில் ரேகை, அதிர்ஷ்ட ரேகை. கையே ஓட்டலாக பாருங்க, வாயை ஓட்ட கையை ஓட்டலாப்பா தம்பி.
ஐயா
ஆ இறுதி ரேகை ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கான் ஆண்டவன்.
இறுதி ரேகனா?
நான் சொல்கிறேன் கேளு.
ஆ,
இறுதி ரேகை ஆண்டவன் அமைப்பு உனக்கு நிறைய கொடுத்துருக்கான். அப்படின்னா எத்தனை சோதனை எத்தனை கஷ்டம் வந்தாலும் தாங்கிக்கிடுவேன்.
அதெல்லாம் அடி நல்லா வாங்குவேன்.
வெளி வெளியே காட்டிக்கிட மாட்டேன்.
சரி.
பெண்ணால ஆணால கொஞ்சம் கவனமாக கேளு. நீ டைம் பாஸ் பார்க்குறியா உண்மையாக பார்க்குறியா போலப்பட்ட விஷயம் சொல்கிறது நல்லா புரிஞ்சுக்க தம்பி. பெண்ணால ஆணால நண்பர்னால யார்கிட்டயும் அன்பாக பழகினாலும் பேசினாலும் அவ பேரு கெட்ட பேரு மறைமுகமான போகாமல் எவ்வளவோ சங்கடம்லாம் வந்தாச்சு.
ஏடா அங்கிருடா சொல்றாப்ல, இங்கிட்ட ஆங்கிள் மாத்திக்கடா.
அப்படியா?
இப்பவும் சில நண்பர்னால உனக்கு உதவியெல்லாம் இருக்குது.
ஆ
சில நண்பர்னால ஒத்தாசை சப்போர்ட்லாம் செய்வாங்க.
சரி.
சில நண்பரும் சொந்த பந்தத்தினால கொஞ்சம் குழப்பங்களாம் இருக்குது.
ஆ
சொந்தக்காரங்க யாரையும் நம்பவும் மாட்டேன்.
ம்
ஆயுசு கட்டியாக இருக்குது. எண்பத்தி ஏழு வயசு வரைக்கும் ஆயுசு இருக்குது.
எண்பத்தேழு அறுபது வயசு வரைக்கும் இருந்துட்டனாலே போதும், அதுக்கு மேல வேண்டாம்.
ஆ ஆ நல்லது. லைஃப்பில் நீ ஆசைப்படுறது பாசப்படுறதுலாம் கட்டாயே போகுது, தடைப்பட்டுக்கிட்டே போகுது.
ஆமா,
விரும்பி போனால் விலகி வருது, விலகி வந்தால் விரும்பி வருது.
என்ன அப்படியே சொல்றாப்ல?
ரெண்டு பொண்டா
எல்லாருக்கும் ஒரே டைலாக் வச்சிருக்கீங்களா? இல்ல எப்படி இதை பத்தி சொல்றீங்க?
அதானே இருங்க, நமக்கும் பாப்போம் எப்படி சொல்றேன் பாப்போம்.
ரெண்டு பொண்டாட்டிக்கு தம்பி, ரெண்டு பொண்டாட்டிக்கு யோகம்.
ரெண்டு பொண்டாட்டி
ஓ
ஆ மனைவி ஒன்று, மனைவி மனைவி
ஆல்ரெடி ஒண்ணு கல்யாணம் ஆகி டைவர்ஸ் ஆயிடுச்சு, அப்ப ரெண்டாவது அடையா ஐயா பொண்ணே கிடைக்கல நீங்க வேற.
ஓ ஒண்ணுக்கே வழியே காணாங்கய்யா.
மனைவி ஒன்று தான்.
மனைவி ஒண்ணு.
ஆமாம்.
ஆ
லைஃப்பில் ஏதாவது பெண்ணாலோ ஆனாலோ ஒரு சோதனை வந்து மாறி இருக்கணும். அது ஒரு கட்டம் முடிஞ்சு போச்சு உனக்கு.
அட்ரா ஆ Twenty seven.
ஆமாம். வயசு என்ன? ஆ தம்பி, அதாவது நீ ஏதாவது பெண்ணை விரும்பி விட்டுருக்கணும், ஒன்று ஏதாவது பெண்ணை விரும்பி விட்டுருக்கணும். ஒரு காலகட்டம் முடிஞ்சுது.
ஆ
உனக்கு தார வாழ்க்கை ஒன்று தான்.
ம்
அசலு தான் பொண்ணு கிடைக்கும்.
அசலு வெளியூர்.
அசல் தான் வெளியிடம். ஆமாம் ஆமாம். அம்மா சொந்தம் அப்பா சொந்தம் இல்லாமல் வெளியில் அமையும்.
ஆ ஆ
வருகிற பெண்ணாலும் செல்வாக்கு இருக்குது.
செல்வாக்கு இருக்கா?
ஆமாம், அமைப்பு இருக்குது.
சரி.
லைஃபு இருபத்தி ஒம்பது முப்பத்தொன்றுக்கு மேலே லைஃப்பில் ஃபியூச்சரில் நல்லாயிருக்கும்.
இருபத்தோரு வயசுல ஜாதகம் பார்க்கையில இருபத்தி ஏழு வயசுல நீ எங்கேயோ போயிருவோன்னு ஒரு ஆள் சொன்னாப்புல.
எங்கேயும் போ ஐயா எங்கேயும் போக மாட்டேன்.
இப்ப முப்பத்தி ஒண்ணுன்றீங்க நீங்க. ஆ
வார பெண்ணால் தான் உனக்கு செல்வாக்கே இருக்குது.
ஆ
உன் பேரில் செல்வம் காசுலாம் வர நிற்காது.
ம்
தெய்வத்தனம் நிறைய இருக்குது.
ம் ஆ
கொஞ்சம் மனசில் தான் அமைதி இல்லை. ஜாலியாக போயிட்டுருக்கேன். உள்ளத்தில் எதிர்பார்க்கறது நினச்சதெல்லாம் நடக்காமல் வெளியே சொல்லாத அளவுக்கு குழப்பத்தில் போயிட்டுருக்கேன். ஆனால் தைரியத்தை தைரியத்தை கைவிட வேண்டாம்.
ஐயா நீ இது சொன்னதே போதும் அப்படியே சொல்லிட்டு இருக்காப்புல.
கொஞ்சம் அம்மா அப்பா கொஞ்சம் சொல்ல கேளு.
ஆ
கொஞ்சம் ஏற்றி போட்டு கண்டிப்பாக நல்லா இருப்பேன்.
சரி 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 எடுக்கவா?
எடுங்க சீட்டு. உங்கள் அப்பா விட்டு குலசாமியை மட்டும் மறக்காமல் கும்பிடு.
அப்படியா?
அது உனக்கு துணையாக இருக்கார்.
சரி.
இன்னொன்று இருக்கட்டும், இன்னொன்று ம் இன்னொன்று
இன்னொன்னா எதுக்கு உள்ள எடுக்க சொல்றியா?
நாராயணா கிருஷ்ணா எடுங்க கப்புன்னு ஒன்று.
அம்மா எப்போ சென்டர் தான்.
குறைகள் நீங்கும், குழப்பம் விலகும், நம்பியது நடக்கும். கவலைப்படாத, தைரியத்தை கைவிடாத தம்பி.
ஆ
ராகு கேதுங்கிற கரக தோஷம்லாம் உனக்கு நாள் போக விட்டு விழுது. திரு குடும்பமே
என்னடா அது ஏசு வந்திருக்காரு.
என்னது ஏசி வந்திருக்காரு?
ஏசி கலந்து கட்டி தெரு குடும்பமே வருது.
ஐயோ
நல்ல செலவெல்லாம் வருது. பெரியவங்க உன்னை பற்றி கொஞ்சம் கவலைப்படுதாங்க.
ஆ
நல்ல விஷயத்த கணக்கு போடுறாங்க.
ஆ
கொஞ்சம் பொறுமையாரு, எல்லாம் நல்லபடியாக நடக்கும்.
நோ வெயிட் பண்ண நாற்பது வயசு கல்யாணம் பண்ணிக்கலாண்ணே.
சரி.
எவ்வளவு ஐயா?
ஒரு நூற்றி முப்பது ரூபா மட்டும் கொடு.
நூத்தி முப்பதா?
நூறா வைங்க.
தம்பி பேரில் ஒன்று பார்ப்போமே,
என்ன வேணாம்,
ஏஜனடா, நாங்க அதெல்லாம் நம்புற ஆட்கள் கிடையாது.
உனக்கு தானே முக்கியமான இருக்கு.
இதெல்லாம் நம்புற ஆள் நான்
ஒரு மன திருப்திக்கு பார்ப்போமே, சோசிய நம்பிக்கைக்காக ஒரு திருப்திக்காக பார்ப்போம்.
இந்தாங்க நூத்தி ஐம்பதாயிரம் வச்சுக்கோங்க.
அப்படிங்கிறீங்க.
எங்களுக்கு நல்லா ஏதோ கொஞ்சம் ரிலாக்ஸா சொல்லி விட்டியா நாலஞ்சு வார்த்தை.
தம்பி லைஃப்பில் கொஞ்சம் அர்ஜென்ட் படாத, நல்லா கண்டிப்பாக நல்லா இருக்கும்.
எப்படிண்ணே நான் எடுக்கிறேன்.
கொஞ்சம்
எப்படிண்ணே எனக்கு
ஆ சரி சரி சரி.
லேட் ஆகும்.
எனக்கு எடுத்து.